100 ரூபாய் கொடுத்துள்ளார்கள். எல்லாம் வல்ல இறைவன் நோயற்ற வாழ்வும் குறைவில்லா செல்வத்தை வேண்டிக் கொள்கிறோம்.
இன்னும் தவணி கிராமத்தில் உதுருளி இன்னும் நடராஜ் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இங்கு மணமக்களை வாழ்த்தி ரூபாய் 21 கொடுத்திருக்கிறார்.
கிருஷ்ண பாதமார்ப்பணம்.
ஜெயம ஜெயம்.
அடுத்தபடியாக நமது வேலமேடு கிராமத்தைச் சேர்ந்த முனுசாமி நரசிம்மன், அப்படியா, முனுசாமி நரசிம்மன் என்ற அன்பு உள்ளங்கள் இங்கு எழுந்தருளி இதோ மணமக்கள் ரூபாய் 50 கொடுத்துள்ளார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அந்த குடும்பங்களுக்கு சகல நலமும் வளமும் வழங்க வேண்டிக் கொள்கிறோம். கிருஷ்ணாவின் பதமர்ப்பணம். ஜெயம ஜெயம். அடுத்தபடியாக நமது மகாதேவமான கிராமத்தைச் சேர்ந்த பட்சி ராஜமாணிக்கம் அவர்கள் அந்த குடும்பங்கள் இங்கு எழுந்தருளி இது மணமக்களை வாழ்த்து ரூபாய் 101 கொடுத்துள்ளார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அந்த குடும்பங்களுக்கு நோயற்ற வாழ்வும் குறைவில்லா செல்வத்தை வழங்க வேண்டிக் கொள்கிறோம். கிருஷ்ணாவின் பதமர்ப்பணம்.
இன்னும் ஜெயம ஜெயம். இன்னும் யார் பேர் சொல்ல வேண்டும் என்றால் இன்னும் எம்.ஆர். ரத்தனம் என்று சொல்லக்கூடிய ஐயவர்கள் இன்னும் முன்னாள் தலைவராக பணியாற்றி கிராமத்தை கட்டி காத்த ஐயவர்கள் இங்கு மணமக்களை வாய்க்கு ரூபாய் 51 கொடுத்திருக்கிறார். ஜெயம ஜெயம். இன்னும் தானிவேல் சோபா என்று சொல்லக்கூடிய அன்புள்ள கொண்ட தம்பதிகள் எழுந்தருளி இங்கு மணமக்களை வாழ்த்தி ரூபாய் 21 கொடுத்திருக்கிறார். ஜெயம ஜெயம். இன்னும்
அடுத்தபடியாக அன்பான அவையர்களே, இதுபோன்று சிறப்பு வாய்ந்த பக்தி நாடகங்கள், தெய்வீக நாடகங்கள், நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்குகின்றீர்களோ அந்த தெய்வத்தின் வரலாறு நாங்கள் தெளிவாக சொல்ல முற்படுகின்றோம். விருப்பமுடையவர்கள் மீண்டும் மீண்டும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இது போன்ற இந்த கலியுகத்திலே இது போன்ற புராண கதைகளை நடத்த நாம் காத்துக் கொண்டிருக்கிறோம். எனவே ஆவலுடைய மெய்யன்பர்கள் எங்களை அணுக வேண்டுமேயானால் ஆரணி சிவாம அணுகினால் எங்கள் மன்றத்தை அணுகலாம். மற்றும் இந்த நல்ல வேளையிலே.